ஏம்மா என்ன வெயில் என்ன வெயில். ஏத்தே குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு தரட்டுமா? வேண்டாம் மது, கொஞ்ச நேரம் இதில் உட்காந்து ஓய்வெடுத்தா நல்லாயிருக்கும். வெளியில் போனானே பெரிய மனுஷன் அவன் வந்துட்டானா? அவன் என்ன வரலத்த? அவன் எப்போ வரணும்னு நினைக்கானா அப்போ வந்துட்டு போகிறான். என்ன தாத்தா யோசிச்சு சிரிச்சுட்டு இருக்கிய? இன்னைக்கு சாந்த வீட்டில் நடந்ததை நான் சொன்னேன்னு வச்சுக்க, நீ இன்னத்தை கேட்டுட்டு சிரிப்ப. என்ன விஷயம் அத்தை நடந்து? நான் சாந்தா வீட்டுக்கு போயிருந்தேன்ல, அப்போது சாந்தா கிட்ட பேசிட்டு இருந்தேன். சாந்தாவோட மருமவ பெரிய டம்ளராக கொண்டு வந்தா. உங்களுக்குன்னு ஜூஸ் போட்டு கொண்டு வந்திருப்பா. அவ என்கிட்ட கொண்டு தரல, நேரே அவிய மாமியார்கிட்ட கொண்டு கொடுத்தா. வெயில் அதிகமாக இருக்குல்ல அத்தை, அதனால் மாமியாருக்கு ஜூஸ் போட்டு கொண்டு கொடுத்துருப்பா. நான் கூட முதல்ல அப்படிதான் நினச்சேன் மது. ஆனால் மருமகரி ஏத்தே உங்களுக்கு டீ வேணுமான்னு கேட்டா. வெயில் நேரத்தில் டீ போட்டு அந்த பிள்ளை கொடுத்துச்சு. அவ கொண்டு கொடுத்தது டீ இல்லை மது. டீ இல்லைன்னா அந்த பிள்ளை காஃபி கொண்டு கொடுத்துருக்கோம். கொண்டு வந்தது டீ இல்லை காஃபி இல்லை, வேற என்ன தாத்தா அந்த பிள்ளை டம்ளரில் கொண்டு வந்து? ஒன்றத்தையும் அவ கொண்டு வரல, காலி டம்ளர் தான் கொண்டு வந்தா. காலி டம்ளரா? அது எதுக்கு? வேற எதுக்கு, சாந்தா கிட்ட டீ போட்டு கேட்கறதுக்கு தான். சாந்தா கிட்ட டீ வேணுமான்னு கேட்டாளா? அதுக்கு அவ என்ன சொன்னவ? எனக்கும் தலை வலிக்குதுமா கொண்டா குடிக்கேன்னு கேட்டா. அதுக்கப்புறம் என்னத்த நடந்து? உடனே மருமகரி ரொம்ப தான் ஆசை, இந்த டம்ளரில் எனக்கும் டீ போட்டு கொண்டாங்கன்னு சொன்னான். அந்த நேரம் சாந்தாவோட மூஞ்சியை பார்க்கணுமே, அப்படியே காற்று போன பலூன் மாதிரி சுருங்கி போச்சு. அப்புறம் என்ன சேத்த, மருமவளை டம்ளரை உள்ளே கொண்டு போய் நான் வந்து டீ போட்டு தரேன்னு அனுப்பி வச்சா. நீங்கள் உடனே அங்கேருந்து வந்துட்டீங்களோ? நான் கிளம்புகேன்னு சொன்னால் எங்கே அவ விடுகா? நான் டீ போட்டு கொடுத்துட்டு வரேன்னு சொல்லி என்னை அங்கேயே உட்காத்தி வச்சுட்டா. அவள் டீ போட்டு கொடுத்த பிறகு தான் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போனோம். கோயிலுக்கு போக சரி வரமச்சலையும் சரி, சாந்தா ஒரே புலம்பல். நான் என்ன பாவம் பண்ணேன், எனக்கு இப்படிப்பட்ட மருமக வச்சிருக்காளேன்னு ஒரே புலம்பல். சரி மது, நீ உள்ளே போய் அவனுக்கு இன்னொருக்கா ஃபோன் பண்ணு. அவிய எத்தனை வாட்டி ஃபோன் பண்ணாலும் எடுக்கவே மாட்டுக்காவ. அவன் என் மேலே கோவப்படுறதுல தப்புல தான், ஆனால் எதுக்கு தேவையில்லாமல் உன் மேலே கோவப்படுவாங்கிறது தான் எனக்கு புரியலை. எத்தே அவிய ஒரு மெசேஜ் பண்ணியிருந்தாவ, என்னதுன்னு அனுப்புனா? அவிய இன்னைக்கு மாமா கூடயே தங்க போறாவலாம், இதுக்கு மேலே இவனை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. என்னத்தை செய்ய போறிய? இதில் ஒரு சின்ன திருத்தம் செய்ய போறிய இல்லை, செய்ய போகிறோம். செய்ய போகிறோமா? என்னத்தை செய்யணும்? நாளைக்கு நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி அங்கே போவோம். நம்ம சாப்பிட்ட பிறவா போனோத்த? இல்லை மது, நம்மளுக்கு சாப்பாடே அங்கே தான். நம்ம காலையிலே கிளம்பணும், அதனால் சுருக்க சாப்பிட்டுட்டு தூங்குவோம். சட்னி ரெடி பண்ணிட்டியா? ரெடி பண்ணிட்டாத்த. சரி சரி, ஏன் மூஞ்சியை பார்த்துட்டு இருக்காம சூடாக ஒரு பத்து தோசை சுட்டு கொண்டு வா. என்னத்த நீங்கள் பத்து தோசையை சாப்பிடவே போறியே? பத்து தோசை எனக்கு இல்லை, நம்ம ரெண்டு பேத்துக்கு தான். சரி சரி, எந்திரிச்சு போய் சுட்டு கொண்டு வா. ஏத்தே நான் பத்து தோசையும் சேர்ந்தால சுட்டு கொண்டு வந்தோம்னா ஆறி தான் இருக்கும், பரவாயில்லையா? ஆறுனாலும் பரவாயில்ல, கொண்டு வா. ஆறுனாலும் பரவாயில்லையாத்த, நான் ஏற்கனவே சுட்டு வச்சிருக்கேன், போய் எடுத்துட்டு வரேன். அடி பாவி.